வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். அருளாசன் அருள் தந்தை வேதாத்திரி மகரிஷி அவர்களும் ஒட்டுமொத்த மகான்களும் இறைநிலையும் என்னுள் சூக்குமமாக எழுந்தருளி இன்றைய நாள்காட்டி வரிகளுக்கான கவிவரிகளையும் அதற்கான விளக்கத்தையும் சிறப்பிக்க வேண்டுமாய் சங்கல்பம் மேற்கொள்கிறேன். அனைவரையும் பணிவோடு முதற்கண் வணங்கி ஆரம்பிக்கலாம் என்றிருக்கிறேன். அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். வாழ்க வளமுடன்.
சாமிஜியினுடைய இன்றைய நாள்காட்டி வரிகள். மனிதனாக பிறந்தவன் அமைதியாக, வெற்றியாக, மகிழ்ச்சியோடு வாழ வேண்டும் என்பதுதான் இயற்கை நியதி என்று சாமிஜி இந்த நாள்காட்டி வரிகள் கொடுத்திருக்காங்க. இதற்கான கவிதை வரிகள். இயற்கையின் ஆதிநிலை பிரம்மமாகும். இன்னும் ரசிக்கும் நிலையில் அதே அறிவு ஆகும். இயற்கையை ஈசன், உலகம், உயிர்கள் என பிரித்து பேசிடினும் பொருத்தமேதான். இயற்கையின் உச்ச நிலையாக உள்ள மனித எண்ணத்தை நுணுகி ஆய்ந்தால் இயற்கை அறிவு இரண்டும் ஒன்றாய் காணும். இதுவே தன்னிலை விளக்கம் அறிந்து சொன்னேன் என்று சாமிஜி இந்த இயற்கை நியதிக்கான பாடல் கொடுத்திருக்கிறாங்க. நாம புரிந்து கொள்ள வேண்டியது என்ன? தான், சமுதாயம், இயற்கை என்ற அந்த அமைப்புல நாம வாழ்ந்து கொண்டிருக்கோம். மனிதனுக்கு மட்டும் அறநெறிகள், அறிவுநிலை படிகள் என்ற ஒழுக்கம், கடமை, ஈகை, பழக்கம், விளக்கம், முழுமை என்ற அந்த உயிர் மனதுக்கு அறிவுக்கு அறிவாட்சி தரத்தை உயர்த்தி கொள்வதற்காக சாமிஜி நமக்கு அந்த விளக்கங்களும் குழு பயிற்சிகளும் கொடுத்திருக்கிறார். நாம புரிந்து கொள்ள வேண்டியது என்ன? இயற்கை நியதி ஐவகை அறிவுத்திறனை சாமிஜி வளர்த்துக்கணும்பாங்க. என்னன்னா, இயற்கை தத்துவ அறிவு, நுண்ண நுழைபுலன் அறிவு, உள்ளுணர்வு அறிவு, தெளிந்த அறிவு, மெய்யறிவு. இயற்கை தத்துவ அறிவு, இறைநிலை, அதுக்குள்ள ஒற்றால் இருப்பு, பேராற்றல், பேரறிவு, காலம் என்ற நான்கு உள்ளடக்கமாக இருக்கிறது. அந்த இறைநிலையே தன்மாற்றம், இயல்பூக்கம், கூறுதல் என்ற முத்திறனாக அது செயல்பட்டு கொண்டிருக்கிறது. அதை பற்றிய விளக்கங்களை பார்ப்போங்க. இறைநிலை, இயற்கையின் இயக்க ஒழுங்கு நான்கு, இயற்கையின் இயக்க கணிப்பு நான்கு, இயற்கையின் இயக்க நியதி நான்கு, இயற்கையின் இயக்க வேறுபாடு நான்கு. இயற்கையின் இயக்க ஒழுங்கு சிவம், சக்தி, உலகம், உயிர்கள். அந்த இறைநிலையிலிருந்து தோன்றியதுதான் இந்த உலகம். அதுல இறை துகள் சுழற்சி அலைதான் சக்தியாக பஞ்சபூத திணிவுல அழுத்த மொழி ஒளியாக இருந்து ஜீவன்களுக்குள்ள பஞ்சபூத இணைப்புல இந்த உயிர் தோன்றும் போது ஜீவன்களுக்குள்ளே அழுத்த மொழி ஒளி சுவையாக இருந்து மனிதர்களிடம் செயல்பட்டு கொண்டிருக்கிறது. வெளியில வான்காந்தமாக, உடல்ல ஜீவகாந்தமாக.
இயற்கையின் இயக்க கணிப்பு நான்கு. காலம், வேகம், பருமன், தூரம். உதாரணத்துக்கு பூமியை எடுத்துட்டா சூரியன்ல இருந்து ஒன்பது கோடி டிஸ்டன்ஸு, ஆயிரத்தி நாற்பத்தி ஒரு மைல் வேகத்தில் அது சுற்றி கொண்டு இருக்கு. இருபத்தையாயிரம் மைல் அந்த பருமன். அது முன்னூத்தி அறுபத்தி ஐந்து கால் நாட்களுக்கு ஒரு சுற்று முடித்து கொண்டிருக்கிறது. இதே போல இந்த பிரபஞ்சத்தில் இருக்கக்கூடிய கோடான கோடி சிறிய குடும்பங்கள்ல இருக்கக்கூடிய அத்தனை அமைப்புகளும் இந்த காலம், வேகம், பருமன், தூரம் என்ற இந்த நான்குல இயங்கிக் கொண்டிருக்கிறது என்பதை நாம புரிந்து வாழணுங்க. இயற்கை நியதி, காரணம், செயல், விளைவு, தொடர் விளைவு. அதே போல வேறுபாடு, தனி இயக்கம், இணை இயக்கம், பிரதிபலிப்பு இயக்கம், விளைவு. இது இயற்கையினுடைய தமிழ் வற்றாயிருப்பு, பேராற்றல், பேரறிவு, காலம், இறைநிலை, தன்மாற்றம், இயல்பூக்கம், கூடுதல் அறம். இறை துகளிலிருந்து இந்த கோடான கோடி சூரிய குடும்பங்கள் ரெண்டு இணையும் போது அது காற்றாக, மூன்று இணையும் போது அது நெருப்பாக, நான்கு இணையும் போது நீராக, ஐந்து இணையும் போது அதுதான் மண்ணாக, பாறைகளாக உருவெடுக்கிறது. நுண்மான் உழைப்புலன் அறிவு, எண்ணம், சொல், செயல்ல நன்மையே செய்யணும். தனக்கும் பிறருக்கும் தற்காலத்திலும் பிற்காலத்திலும் உடலுக்கும் உயிருக்கும். தெரிந்த நுண்மான் நுழைவுல உள்ளுணர்வு அறிவு ஏனுரையே நமக்குள்ளாக இருக்கு. இன்பம் நிறைந்திருக்கிறங்கிற அந்த இன்ட்யூஷன் நமக்குள்ள இருக்கணும். தெளிந்த அறிவு, மெய்யறிவு, எழு உணர்வோடு வாழணும் என்று சொல்லி நன்றியோடு நிறைவு செய்து கொள்கிற இன்றைய சிந்தனையை. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்.